ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, ஜீரகம், வெந்தயம், ஒரு பல் பூண்டு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சாம்பார் தாளித்து விடுறதுக்கு எண்ணெயில் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுட்டு பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான உப்பு சேர்த்து நல்லா மசிய வதக்கி விட்டுறணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். கீரை நல்லா பாதியாக சுருங்கி வந்ததுக்கப்புறமா டேஸ்ட்டுக்கு தக்கன புளி தண்ணி, குழம்புக்கு தேவையான தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டுறணும். மசாலா புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் போய் கீரை நல்லா வெந்து தண்ணி பாதியாக வற்றி வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்து நல்லா கலந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி.